Hi, welcome to Sivamoon143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எழில்மிகு நகரமான மரக்காணம் அருகில் உள்ள தாழங்காடு முட்டுக்காடு பீச்சுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம சாலையோரத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து முட்டுக்காடு ஏரி. இந்த ஏரியில் பார்த்தோம்னா எப்போவுமே மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஈசிஆர் டு சென்னை போகும்போது கூட பார்க்கலாம், ஏதாச்சும் ஒரு படகு போயிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். சம்மரும் வின்டரும் எப்போ வேணாலும் ஜரூராக நடந்துகிட்டு இருக்கிற ஒரே பணி மீன்பிடி தொழில். இந்த இடம் நல்ல சிறப்பு வாய்ந்த இடமா இருக்குது. இப்போ நீங்கள் போட்டிங் போகும்போது பார்க்கலாம், இதோட எண்டு வந்து பார்த்திங்கன்னா கடலோட கலக்கிற அந்த தண்ணி தான் இப்போ இந்த ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க, முட்டுக்காடு ஏரி. இந்த மரக்காணம் பகுதி ஒட்டியுள்ள தாழங்காடு முட்டுக்காடு பகுதியில் ஏன் நம்ம எழில்மிகு நகரம்னு சொல்கிறாங்கன்னா, எப்போவுமே பச்சை பசேல்னு இந்த மாதிரி நல்ல காட்சி அளிக்கக்கூடிய ஒரு இயற்கை வாழ்ந்த இடமா காட்சியளிப்பதனால இது எழில்மிகு நகரமாகவே கொண்டாடி வருகிறார்கள். உள்ளார எப்படி நம்ம 1 கிலோமீட்டர் தாண்டி வந்திருப்போம். இந்த 1 கிலோமீட்டர் தாண்டி வரும்போதெல்லாம் மக்கள் நடமாட்டமே இல்லாததுனால எங்களுக்கே ஒரு சோகமாக தான் இருந்தது. ஏன்னா யாருமே இல்லையே, என்ன இது இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் உள்ளுக்குள்ளே போக போக அந்த பீச்சுக்கிட்டலாம் நிறைய படகுகள், அது சார்ந்த தொழில்கள், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நல்ல பார்க்கக்கூடிய ஒரு அம்சமான இடமா இருந்தது. பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எல்லோரும் இறங்கி ஜாலியாக தங்களோட மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. அதே போல் நீங்களும் வந்து பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். அதுவும் இந்த மழை பேஞ்சிட்ருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு.
இப்போ நம்ம வந்து முட்டுக்காடு பீச்சு கிட்ட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா படகுலேருந்து வர மீன் படகு வலையோடு சேர்த்து ஒரு டிராக்டரு ஒரு ரோப்பை வச்சு இழுத்துட்டு போயிட்டு ஈஸியான முறையில் கரைக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் தான் வந்து மொத்தமாக சேர்ந்து ஒரு கயிறு கட்டி இழுப்பாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா ஈஸியாக வேலை முடிகிற மாதிரி இருக்குது.
நானும் வரேன்.
இந்த இடம் பார்த்தோம்னா கடலில் இருக்கிற தண்ணி வந்து அந்த ஏரிக்கு பாஸ் ஆகுது இல்லையா, அந்த இடம் இது. இது கூட பார்க்கறதுக்கு நல்ல பிரமிப்பாக அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. நல்ல பெரிய பெரிய மீனுங்க. இந்த மீன் வந்து மொத்தமாக சேர்த்து அந்த பாக்ஸில் இருக்கிற மீன் 1000 ருபீஸுக்கு கொடுக்குறதா சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு போதும்ட்டு வெறும் 100 ரூபாய்க்கு வாங்கினோம். இதே நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 இல்லை 600 அந்த ரேஞ்சுக்கு வரும் அந்த மீன். மீன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக கடல்லேருந்து எடுத்துகிட்டு வர மீன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே கண்டிப்பாக வந்துருங்க. இந்த இடம் இங்கே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே ஜாலியாக மீன் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இருக்கும். வீடியோலாம் ஷார்ட்டில் விட்டுருப்போம், நீங்கள் தயவுசெய்து அதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஒரு முறை சொல்லிக்கிறேன், சிவாமோன் 143 சேனலோட நேமு. ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you very much.